அதிமுகவில் அழைப்பு விடுத்தும் ஓபிஎஸ் ஆதரவாளரான முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் திமுகவில் இணைந்தது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு உள்ள அரசியல் சூழ்நிலை களம் எப்படின்னா, எந்த அணி ஜெயிக்கும், எங்கே போனால் சீட்டு கூட கிடைக்கும், அரசியல் கட்சிகளே பேரம் பேசுகிறாங்க. ஏன்னா கொள்கை அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஒரு தனி மனிதன் வந்து தன்னுடைய எதிர்காலம் அரசியலை தன்னுடைய ஸ்திரத்தன்மை நிலைநாட்டுறதுக்கு எந்த கட்சிக்கு போனால் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற முடிவில் பார்த்தா அண்ணன் வைத்திலிங்கம் எடுத்த முடிவு சரியான முடிவு தான்.
இவரை நம்பித்தான் ஓபிஎஸ் போனார். இவர் மனோஜ் பாண்டியன், கேசரி பிரபாகரன் பத்தவெல்லாம் இவர் அவரை கிளப்பி விட்டு பண்ணாங்க. இன்னைக்கு அவர் போயிட்டார். இன்னைக்கு ஓபிஎஸ் கதை என்னாச்சு? கட்சி எங்க எடுத்து அவரையும் எடுத்தாங்க. மரியாதை இருக்கா? இருக்காது, மரியாதை இருக்காது நிச்சயமா. அதனால அவர் வந்து முடிவு தவறான முடிவு.
அதிமுக அழைச்சு ஏன் அவர் போகலைன்னா, அதிமுக வந்து மதவாத க- கூட்டணி பிஜேபியோட மக செயல்பாடு வந்து தமிழ்நாடு மக்கள் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால அதனால போகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. எடப்பாடியும் ஒரு தன்னிகரற்ற தலைவராக இல்லை, அவர் சுயநலமாக செயல்படாருன்ற ஒரே காரணத்துக்காக அதையும் ஆதரிக்காமல் திமுக இணைஞ்சிருக்கார்.
கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொள்கை பிடிப்பா எல்லாரும் இருப்பாங்க. ஸோ இல்லை, கொள்கை பிடிப்பு இல்லாத மக்களை வந்து இந்த மாதிரி கட்சி விட்டு கட்சி மாறுறவங்களை நம்ம அடையாளம் கண்டுச்சுக்கணும். அது மாதிரி அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும். இது என்னுடைய கருத்து.
மக்கள் குரல் பகுதியில் காரைக்குடி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம். தொடர்ந்து பல்வேறு விரைவுச் செய்திகள் உங்கள் பார்வைக்கு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.